ராணுவ உடையுடன் சாமியாரை சந்தித்த ராணுவ தளபதி. அடடா, எப்பேற்பட்ட அவல செயல்! மத சார்பற்ற துறையில் ராணுவ உடையுடன் சாமியாரை சந்தித்தது மட்டுமல்லாமல் ஓர் குரு தட்சணையை செய்து வந்திருக்கிறார். ஏன் இப்பேற்பட்ட செயலை செய்திருக்கிறார்? ஏன் மத்திய அரசாங்கம் இதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள்? இது சார்ந்த விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம முழு விவரமா பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். KO PA Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். army ட்ரெஸ்ஸோட ஒரு சாமியாரை சந்தித்திருக்கிறார் ராணுவ தளபதி. இது எப்பேற்பட்ட அவல செயல்! ராணுவம் அப்படிங்கிறது என்னங்க? ராணுவம் அப்படிங்கிறதே மத சார்பற்ற துறை, நாட்டுக்காக போராடக்கூடிய ஒரு துறை. அந்த துறையில நீங்க army ட்ரெஸ் போட்டுக்கிட்டே போய் ஒரு சாமியாரை சந்தித்திருக்கிறீர்கள். அது எப்பேற்பட்ட தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இராணுவத்தோட அடிப்படை ஒழுக்கமே மதம், இனம், மொழி, இது மூணுமே இல்லாம ஒற்றுமையை செயல்படணும் அப்படிங்கிறது தான். ஆனா இராணுவத்தோடைய தளபதின்னு சொல்லலாம், இராணுவ தலைவர், அவருடைய பேர் என்னன்னா உபேந்திரா திவேதி. இராணுவத்தோடைய தளபதி உபேந்திரா திவேதி மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஜகத்குரு அப்படிங்கிற சாமியாரை சந்தித்திருக்கிறீங்க. சந்தித்தது மட்டும் இல்லாம ராம் மந்திர தீட்சை அவர்கிட்ட இருந்து பெற்றதாகவும், அதுக்கு அந்த சாமியார் என்ன கேட்டிருக்கிறாரு, ஏதோ குரு தட்சணை கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. அதற்கு இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க எந்த குரு தட்சணை வேணா கேளுங்க, நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அந்த சாமியார் என்ன சொல்லியிருக்கிறாரு, பாகிஸ்தானால ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியை எனக்கு கொண்டு வந்து தாங்க, இல்லை இந்தியாவுக்கு திருப்பி தர மாதிரி ஒரு விஷயத்த செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இவரும் ராணுவ தளபதியும் நான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு இந்த மாதிரியான நிகழ்வு நடைபெற்றது. இந்த மாதிரியான ஒரு செயல் அரங்கேறி இருக்கிறது. இந்த செயல் குறித்து தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ராணுவம் பத்தி நீங்க ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நியூஸ்ல பார்த்திருப்போம். ராணுவத்துல ஒரு மதத்தை வந்து கட்டாயப்படு, நான் இந்த மதத்தை தான் பின்பற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மத வழிபாடுக்கு செல்லாம மறுத்த அந்த சாமுவேல் அவர்களை பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள். அங்க இராணுவத்தோடைய ஒழுக்கம் செயல்பட்டிருக்கிறது. தலைமை இராணுவத்தோடைய தலைமையா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இப்படி இராணுவ உடையிலேயே அவர் போய் சந்தித்திருக்கிறார். இது மிக மிக கண்டிக்கக்கூடிய விஷயம்தான். இந்நேரத்துக்கு மத்திய அரசாங்கம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். இன்றளவும் இன்னைக்கு வரைக்குமே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஒருத்தர் செய்தா நியாயம், மற்றொருவர் செய்தா அநியாயமா? ஏன் சாமுவேல் அவர்களுக்கு கிடைத்த தண்டனை ஏன் இராணுவ தளபதி அவர்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கல? மத்திய அரசாங்கமே ஏன் ஒரு சார்பாக செயல்படுகிறது? அதாவது என்னன்னா, பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, அவங்களுக்கு எதிராக இருந்தா உடனே நடவடிக்கை எடுக்கிறீங்க. இது சரியானது அல்ல, கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம் தான். மோகன் பகவத் கூட ஒரு முறை பேட்டி அளித்திருந்தார். என்னன்னா, நம்ம என்னதான் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் இந்திய ராணுவம் இந்து ராஷ்டிராவுக்கு பின்னாடி தான் நடக்குது அப்படின்னு ஒரு பேட்டி கூட அளிச்சிருந்தாரு. இந்த RSS அமைப்போடைய ஸ்லோகன் பார்த்தோம்னா கூட militarising the Hindu, Hindu in the military அப்படின்னு அவங்களோட ஸ்லோகம் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்திய ராணுவத்தை இந்துத்துவ போக்கா மாத்துறாங்களா? ஏன் இந்த மாதிரியான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த மாதிரியான செயல்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் முழுக்க முழுக்க இந்திய ராணுவம் இந்துத்துவ போக்காதான் மாறப்போகுது. என்னன்னா, இந்திய ராணுவத்துக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் என்னங்க டிஃப்ரென்ஸ்? பாகிஸ்தான் ராணுவம் அப்படிங்கிறது ஒரு மதத்தை அடிப்படையா வச்சு தான் உறுதிமொழி எடுக்கிறாங்க. மதத்தை வைத்து மட்டுமே பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்திய ராணுவம் அப்படியா? இந்திய ராணுவம் மத சார்பற்றதுன்னு சொல்றோம், மத சார்பற்றதுன்னு பேப்பர்ல மட்டும் தான் சொல்றோம். ஆனா செயல்களை இந்த மாதிரி செய்து கொண்டிருப்பது மிக மிக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம்தான். இப்படி தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருந்துச்சுன்னா இந்துத்துவ மையமா இந்திய இராணுவத்தை மாத்திருவீங்க. அறிவிக்கப்படாத இந்துத்துவ அமைப்பா மாத்திட்டு வராங்க இந்த மோடி அரசாங்கம். அன்டிக்ளேர்டு ஹிந்து ராஷ்டிரான்னு சொல்லலாம். இப்படி தொடர்ந்து மோடி அரசாங்கம் இந்த மாதிரியான செயல்களை செஞ்சுட்டு வரீங்க. இது மிக மிக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். மோடி அவர்கள் அவர்களுடைய வாயிலிருந்து மத சார்பின்மை தான் இந்தியாவோட அழகு, இந்திய இராணுவத்தோட அழகுன்னு இது வரைக்கும் ஒரு தடவை கூட சொல்லலைங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வர்றாரு. இது மட்டுமா, தொடர்ந்து இந்த மாதிரி அவலமான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றாரு. ஏன் இந்த சோபியா குரேஷி விவகாரம் எடுத்துக்கோங்க, சாமியாரை போய் சந்தித்திருக்கக்கூடிய, இராணுவ உடையோட சந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி விவகாரம். சோபியா குரேஷி இப்ப நீங்க ஊர் முழுக்க அவங்களுடைய படத்தை வச்சுட்டு பெண்கள் மத்தியில இந்த மாதிரியான ஒரு பெண்ணா நீங்க வரணும்னு அவரை முன்னுதாரணம் படுத்துற நீங்க ஒரு மத்திய மந்திரி சோபியா குரேஷியை தீவிரவாதிகளின் தங்கச்சின்னு பேசியிருந்தாங்க. அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க? அவங்க மேல என்ன வழக்கு பதிவு செய்யல? அவங்கள இந்நேரம் மந்திரி பதவியிலிருந்து நீங்க தூக்கி இருக்கணுங்க. ஆனா இன்னும் தூக்கல. இப்ப ஒரு புது விஷயம் வந்திருக்கு, ராணுவ உடையோட சாமியாரை சந்திக்கிறது. ஆக இந்த இராணுவத்தையும் இந்தியாவையும் இந்துத்துவ அமைப்பா நீங்க மாத்த நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து ஈடுபடுறீங்க. இப்ப எதிர்கட்சி தலைவர்கள்லாம் ஆபரேஷன் சிந்தூர் பத்தி கேள்வி எழுப்பிட்டு வராங்க, அதுக்கும் மௌனம் தான் சாதித்துட்டு வரீங்க. ஆனா இப்ப நீங்க தேர்தல் பரப்புரைக்காக வெஸ்ட் பெங்கால் போறீங்க, பீகார் போறீங்க. ஏன்னா பீகார் தேர்தல் அடுத்த ஒரு 5 மாதங்களை நடைபெறுவதால் அங்க பீகார் தேர்தலுக்கு போயிட்டு இருக்க, பீகார் தேர்தல் பரப்புரைக்கு போறீங்க. வெஸ்ட் பெங்கால் அடுத்து தமிழ்நாடு தேர்தல் ஒட்டி வர்றதுனால அங்க போறீங்க. அங்க போயும் தேர்தல் பரப்புரையை மட்டுமே பேசுறீங்க. ஆபரேஷன் சிந்தூருங்கிறது என்னோட உடம்புல ரத்தமா ஓடுது அந்த மாதிரி மேடைக்கு முன்னாடி தான் பேசுறீங்க, பின்னாடி என்ன நடக்குதுன்னு இந்த மாதிரிலாம் எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கும் பதில் சொல்லலை. இப்ப ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம், இராணுவம், இராணுவ உடை, இராணுவத்தோடைய அடிப்படை ஒழுக்கமே இராணுவ உடையை போட்டுட்டு நம்ம எந்த ஆன்மீகமும் எந்த மதத்துக்கும் நம்ம போகக்கூடாது. அது வெளிப்படையா செய்திருக்கிறார். அவர் மீதும் நீங்கள் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள். இப்ப பகல்காம் தாக்குதல் ஏற்படுத்திய அந்த 6 தீவிரவாதிகள் இன்னும் கண்டே பிடிக்கல. ஆபரேஷன் சிந்தூர் நடத்தின இராணுவத்தோட பெருமையை தன்னோட பெருமையா பேசிட்டு இருக்கிற நீங்க இந்த 6 தீவிரவாதிகள் இன்னும் கண்டே பிடிக்கல. அவங்க எங்கதான் போனாங்க? 200 கிலோமீட்டர் வந்து நம்மளை சுட்டுட்டு போயிருக்கிறாங்க, அவங்கள இன்னும் கண்டுபிடிக்கல. இந்த பஹல்காம் தாக்குதலையும் ஆபரேஷன் சிந்தூரையும் இந்த இராணுவத்தோடைய செயல்பாடுகளையும் ஒட்டு மொத்தமா பிஜேபி அரசாங்கம் அவங்களுடைய அரசியல் பயணத்துக்காக தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மக்களுடைய நலனுக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கும் பொழுது அப்படியே மௌனம் சாதிச்சிடுறீங்க. இது என்னங்க நியாயம்? இது முற்றிலும் தவிர்க்க வேண்டிய விஷயம், தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வர்றதும் மௌனம் சாதிப்பதும் ஒரு இந்தியாவுக்கே ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு தருணம்னு சொல்லலாம். இப்போ தொடர்ந்து இப்போ மத்திய மந்திரியும் நீங்க கைது செய்யல, சோஃபியா குரேசியை பேசினவங்களும் இந்த மாதிரி கைது செய்யல. இப்ப ஒரு இராணுவ அதிகாரி, தலைமை தாங்கக்கூடிய அதிகாரி சாமியாரை போய் இராணுவ உடையிலேயே சந்தித்திருக்கிறார், அதுவும் ஒன்றும் செய்யல. ஆக நீங்க செய்யக்கூடிய செயல்கள் பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்களை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. பிஜேபியை எதிர்க்கிறவங்களை வேணா பல நடவடிக்கை எடுத்து அவங்கள உள்ள தள்ளுறீங்க. இதுவே காங்கிரஸ் இதை செய்திருந்தால் என்னென்ன கேள்விகள் நீங்கள் எழுப்பியிருப்பீர்கள், எங்கெங்கு சென்றிருப்பீர்கள். ஆனால் தன் மீது இருக்கக்கூடிய தவறை இன்னும் அதை வெளிச்சம் கொண்டு வந்து அது அந்த தவறை நீங்க திருத்த மாட்டேங்கிறீங்க, மற்றவங்களோட தவறை மட்டுமே பேசிட்டு இருக்கிறீங்க. இது தப்பு. இதை மக்களாகிய நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.